ரிப்பீட்டாகும் காந்தி பார்முலா, நாட்டாமைக்கு தயாராகும் ஸ்கெட்ச். திமுகவினரை லிஸ்ட் எடுத்த ஆர்எஸ்எஸ், ஒரே மாதத்தில் இது நடக்கணும். குமரியில் நடந்த ரகசிய கூட்டம். சென்னை பெருவெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திரத்தில் ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி நிர்வாகிகளுடன் பாஜக அண்ணாமலை, LMurugan, PonRadhakrishnan ஆகியோர் நடத்திய ரகசிய கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரத்தில் இரண்டு நாட்கள் இங்கு நடந்த ரகசிய கூட்டத்தில் இருநூற்றி ஐம்பது நிர்வாகிகள் வரை கலந்து கொண்டனர். அண்ணாமலையும் எல் முருகனும் கலந்து கொள்வது கடைசி நேரத்தில்தான் லோக்கல் போலீசுக்கே தெரிய வந்தது. ரகசிய கூட்டம் என்பதால் பத்திரிகைகளில் விளம்பரமோ போஸ்டர்களோ ஒட்டாமல் ரகசியமாக நடத்தப்பட்டது. விவேகானந்தா கேந்திரத்துக்கு வெளியிலும் பாஜக சங் பரிவார நிர்வாகிகள் நடமாட்டம் இல்லை என்றனர் உளவுத்துறையினர். நடைப்பயணத்தில் இருந்த அண்ணாமலை நிகழ்ச்சி நடக்கும் நாளில் காலையில் வந்து சேர்ந்தார். மற்ற ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் அனைவரும் முதல் நாள் இரவே அங்கு வந்துவிட்டனர். ஹெச் ராஜா உடல்நிலை சரியில்லை என கூறி ஆப்சென்ட். கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் குறித்து அதில் கலந்து கொண்ட இந்து முன்னணி பிரமுகர் ஒருவரிடம் கேட்டறிந்த போது, ஆண்டுக்கு ஒருமுறை இப்படி ஆர்எஸ்எஸ் இயக்க அமைப்புகளின் முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெறும். கடந்த ஆண்டு திருப்பூரில் நடைபெற்றது. வரும் ஆண்டில் என்னென்ன செய்ய வேண்டும் என விவாதித்தோம். அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ளதால் முழுக்க முழுக்க தேர்தல் குறித்தே ஆலோசிக்கப்பட்டது. அதில் திமுகவை எப்படி வீழ்த்துவது என்ற சூத்திரம் குறித்து விவாதிக்கப்பட்டது. டெல்லி ஆர்எஸ்எஸ் தலைமை கொடுத்த ஆலோசனைப்படி வரவுள்ள தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பின்னின்று ஆர்எஸ்எஸ் இயங்கும். தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி என்ற நிலையை இன்னும் ஒரே மாதத்துக்குள் பாஜக உருவாக்கும். திமுக உட்கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றவர்களில் பெரும்பாலானோர் பாரம்பரிய திமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல. அக்கறைக்கு இக்கரை பச்சை என்ற அடிப்படையில் சில திமுக நிர்வாகிகளை நம்பி மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்கள்தான். இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த கட்சிக்கும் போகக்கூடிய மனநிலையில் உள்ளவர்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் இப்போதுள்ள திமுகவில் ஊராட்சி, பேரூராட்சி, ஒன்றியம், நகரம், மாநகராட்சி ஆகியவற்றின் நிர்வாகிகளாகவும் கவுன்சிலர்களாகவும் இருக்கிறார்கள். அதே போல பூத் கமிட்டியிலும் பத்து பேரில் ஐந்து பேர் இப்படி வந்தவர்கள்தான். இவர்களுடைய லிஸ்ட் பாஜக மாவட்ட தலைமையால் எடுக்கப்பட்டு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு தேவையானதை கொடுத்து சரிகட்டி திமுகவிலேயே இருந்து கொண்டு நூற்றுக்கும் எழுபது சதவீதம் செயல்படாமல் இருக்கச் செய்வதற்கான வேலைகளை ஆர்எஸ்எஸ் செய்யும். மேலும் ஏற்கனவே மக்கள் தொடர்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட திமுகவினரிடம் பேசவும் விவாதிக்கப்பட்டது.
அதேபோல் பாஜகவுக்கு கடும் போட்டி இருக்கும் தொகுதியில் தேவைப்பட்டால் ரூபாய் நூறு கோடி வரை கூட செலவு செய்யப்படும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாகர்கோவிலில் எம் ஆர் காந்தியை எப்படி ஒரே இரவில் ஆர்எஸ்எஸ் ஜெயிக்க வைத்ததோ அதே ஃபார்முலாவை மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக கன்னியாகுமரி, ராமநாதபுரம், கோவை, தென்காசி, நீலகிரி தொகுதிகளில் பயன்படுத்தி பாஜகவை கண்டிப்பாக ஆர்எஸ்எஸ் ஜெயிக்க வைக்கும். அதேபோல் கலந்து கொண்ட அனைவரும் தங்களது கருத்துக்களை கூறும்போது தென் மாவட்டத்திலிருந்து சிலர் ச ம க சரத்குமாரை உள்ளே கொண்டு வந்து தூத்துக்குடியில் கனிமொழிக்கு எதிராக நிறுத்த வேண்டும் என்றனர். இதையும் ஆர்எஸ்எஸ் குறித்து கொண்டது. மேலும் ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவை பற்றி பேசுவதற்கு தொடக்கத்திலேயே தடை விதிக்கப்பட்டது என்றார். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி முதன் முதலாக கன்னியாகுமரியில் நடந்த சங் பரிவாரின் இந்த ஆலோசனை கூட்ட அரசியல் மற்ற கட்சியினர் மத்தியில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.